S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
உடனே நீங்க அதாவது நாரதர் வேலைதான் செய்றீங்க நீங்க. அதாவது வந்து அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரத்தை பெறுவோங்கிறது எங்களுடைய முழக்கம், மாநாட்டு முழக்கம். இது என்னன்னா வந்து அங்கீகாரங்கிறது வந்து உடனே வந்து சீட்டு எண்ணிக்கையை வச்சு நீங்க அதை ஒப்பிட்டு சொல்றீங்க, அதுவும் ஒரு இது இருக்குது. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எங்களுடைய மதிமுகங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மறுக்க முடியாத ஒரு அரசியல் சக்தி, தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்திங்கிற பிரதிபலிக்கிறதுக்காண்டி தான் நாங்க இந்த மாநாடை நாங்க பயன்படுத்த போறோம் நாங்க. அதனால தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள் இங்க வரப்போறாங்க. அதனால வந்து அந்த எழுச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் கலந்துட்டாங்க சார்? கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் மாநாட்டில் கலந்து
கூட்டணி கட்சி இல்ல இல்ல இது வந்து முழுக்க முழுக்க எப்பயுமே நாங்க இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மறுமலர்ச்சி திமுக எங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்துக்கிற ஒரு தான். எந்த கூட்டணி இயக்கத்துக்கு நாங்க அழைப்பு விடுக்கல. ஆனா எல்லா கூட்டணி இயக்க இயக்கத்தினுடைய ஆதரவும் நல்லாசியும் கண்டிப்பா இதற்கு உண்டு. குறிப்பா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியினுடைய ஆதரவு கண்டிப்பா இந்த மாநாட்டுக்கு உண்டு. அங்கீகாரங்கிறது நீங்க நீங்க டெபினிஷன் கொடுத்தே வச்சுக்கோங்களேன், அது ஒரு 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 நாள் பத்தாது. ஏன்னா எங்க தலைவர் வைகோவுடைய சாதனைகள், தியாகங்கள், நீங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தோரு வருஷம் அறுபத்தோரு வருஷம் அவருடைய பொது வாழ்க்கையில தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்வாதாரத்துக்காண்டி அவர் எவ்வளவு செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல சிறைவாசத்தில் இருக்காரு. தவறான குற்றச்சாட்டுக்காண்டி கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக வாழ்வாதாரத்துக்காண்டி அஞ்சு வருஷத்துக்கு மேல அவர் ஜெயில இருந்திருக்கிறார், சிறையில் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நடைபயணம் போயிருக்கிறார். அவருடைய முக்கியமான பிரச்சனை நீங்க சொல்லி சொல்லணும்னா, நீங்க நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைகோ. அதே மாதிரி நீங்க தஞ்சை வேளாண் மண்டலத்தில் இன்னைக்கு shale gas, methane, hydro carbon போன்ற நச்சு திட்டங்கள் இன்னைக்கு அறிவிக்கப்படலைன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைகோ. இன்னைக்கு நெய்வேலியில எல்எல்சி நிறுவனம் இன்னைக்கும் தனியார் மயமாக பொது பொதுத்துறை நிறுவனமாக இருந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் குடும்பங்கள் அதை நம்பி இருக்குன்னா அதற்கும் தலைவர், அதுக்கு காரணம் தலைவர் வைகோ. இன்னைக்கு இது மாதிரி சொல்லி அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் நீங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்கி நாற்பது வருஷம் கழிச்சும் நம்முடைய அரசியல் ஆசை சட்டத்தை கொண்டு வந்த அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவ படம் அங்க கிடையாது. ஆனா தலைவர் வைகோ அங்க நாடாளுமன்றத்தில் முழங்கிய ஒரே ஒரு ஒற்றை காரணத்துக்காண்டிதான் இன்னைக்கு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய படம் இருக்கு.
ம்
இது போன்ற பல விஷயங்கள். இன்னைக்கு ட்ரெயின், நீங்க ட்ரெயின்ல டிடிஆர் போறாங்க. நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டிடிஆர் பொறுத்த வரைக்கும் படுக்கிறது வசதி கிடையாது.
ம் மேலே மேலே வைக்காதீங்க பழனி, மேலே மேலே வச்சுட்டே இருக்கீங்க பாருங்க.
ஒண்ணு நின்னுட்டு வரணும், உட்கார்ந்துட்டு வரணும். அவங்களுக்கு இன்னைக்கு படுக்கை வசதி இருக்குன்னா அந்த டிடிஆர்களுக்கு அதற்கு காரணம் தலைவர் வைகோ. நீங்க இது மாதிரி அடிக்கடி இப்ப நிறைய சொல்லிட்டே வரலாம். நீங்க அவருடைய அவர் வாழ்க்கையில நிறைய இந்த தமிழக மக்களுக்கான செஞ்சிருக்கிறாரு.
உங்க ஆளு மேலே வச்சுட்டேன், நான் என்ன பண்ணுவேன்?
அங்கீகாரங்கிறத பார்க்கறது அரசியல் இது மாத்திரம் சீட்டு எண்ணிக்கை மாத்திரம் கிடையாது. தமிழர்கள் மனங்கள் இதயங்கள்ல தலைவர் தலைவரை கொண்டு வரணுங்கிற தான் நாங்க அங்கீகாரமா நாங்க பாக்குறோம். நாங்க
சார், செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்காரு சார். இப்போ
யார் எதுங்க போர்க்கொடி தூக்கி இருக்கிறாரு?
அவங்க கட்சி தலைமை
அது நீங்க அண்ணங்கிட்ட செங்கோட்டையன் தான் கேட்கணும், அவங்க கட்சியை தான் சார்ந்து கேட்கணும். நாங்க மதிமுக, அவங்க அதிமுக. தவறான கேள்வி இங்க கேட்கறீங்க, நீங்க அங்கவே கேளுங்க நீங்க.
Okay.
இந்திய கூட்டணி.
திடீர்னு வெளியில போறாங்க. நீங்க நேத்து கூட, நேத்து நினைக்க முந்தா நாள் அண்ணன் டிடிவி கூட அந்த அணியிலிருந்து விலகிறதா சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் ஓபிஎஸ் விலகிறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன இலக்கு, என்ன இலக்குங்கிறது தெரியல. எந்த காரணத்துக்காண்டி சேர்றாங்க, எந்த காரணத்துக்காண்டி வெளியே போறாங்க. ஒரு கட்சியில ஒரு கட்சியோட தலைவர் என்ன சொல்றாருன்னா, நான் டிசம்பர் தான் அறிவிப்பேன், அது எதன் கொள்கையின் அடிப்படை கிடையாது, எத்தனை எனக்கு சீட்டு எத்தனை இதுங்கிறது மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை வச்சுதான் அவர் ஒரு ஒரு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது கொள்கையின் அடிப்படையில ஒரு கூட்டணியில சேர்றதை விட நீங்க எதன் அடிப்படையில் உங்க கூட்டணியில சேர்றாங்க, எதுக்காண்டி வெளியில போறாங்க, நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். நீங்க.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.